ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற டபிள்யூ டபிள்யூ அப்டேட்ஸ் அண்ட் ரூமர்ஸை வந்து நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஏஜே ஸ்டைல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ரீசெண்ட் டைமில் ஒரு இன்டர்வியூவில் நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போ ஏஜே ஸ்டைல்ஸ் அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரில் தான் இருக்கார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே அவரோட ரிட்டைர்மெண்ட் டூர் வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதோட ஒரு ரிட்டைர்மெண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு அஃபிஷியலாக இருக்குது. ஸோ நம்ம எல்லோரும் எதிர்பார்க்குறது என்னென்னா, ஸோ ஜான்சனாக்கு இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு லாஸ்ட் ரன்னாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதாவது ரிட்டைர்மெண்ட் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் ரிட்டைர்மெண்ட் ஆகுறாரு. ஸோ இருந்தாலும் அவருக்கு இந்த வருஷம் முழுக்க ஒரு ரிட்டைர்மெண்ட் டூர் அப்படிங்கிற மாதிரி அவருக்கான ஒரு எப்படி சொல்ல ட்ரீம் மேட்சஸ்ஸு ஸோ நடத்துகிற விஷயங்கள்லாம் நடத்துகிறாங்க. ஸோ செவன்டீன் டைம் சாம்பியன் ஆக்குனாங்க. ஸோ கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆக்கணும்னு சொல்லி இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஆக்கி வச்சுருக்காங்க. ஸோ அப்படி அவங்களுக்கான அது அந்த ரிட்டைர்மெண்ட் டூருங்கிறது அந்த ரிட்டைர்மெண்ட் ஆகிற ரெஸ்லர்ஸுக்கு வந்து ஒரு பொற்காலம். ஸோ ஒரு அவங்களுக்கான ஒரு காலம், கடைசி காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஜான்சன் வந்து அவரோட ஃபைனல் ரன்னில் இருக்கார். அடுத்த மாதம் பதிமூணாந்தேதி அவர் ரிட்டைர்மெண்ட் மேட்ச் விளையாடி அஃபிஷியலி வந்து இந்த வருஷத்தில் ரிட்டைர்மெண்ட் ஆகிடுவார். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம ஏஜே ஸ்டைல்ஸுக்கும் ஒரு ரிட்டைர்மெண்ட் டூர் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் ஏஜே ஸ்டைல்ஸ் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ எனக்கு ஒன்றும் இப்போதைக்கு நான் ரிட்டைர்மெண்ட் டூர்னு சொல்லி ஸோ எனக்கான அந்த டூர் பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருக்கான ரிட்டைர்மெண்ட் டூர் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால அவர் ரிட்டைர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, ஸோ அவர் இப்போ இருக்கிறார் தெரியுமா, இந்த மாதிரி தான் டபிள்யூடபிள்யூல நடைமுறையில் இருக்கிற ஸ்டோரி லைன்ஸ் அவர் பண்ணி ஸோ மேட்சஸாக பண்ணி சடன்லி வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே அவருக்கு அந்த கான்ட்ராக்ட் முடிகிற நிலமையில இருக்க டைமில் அதுக்கான ஒரு அஃபிஷியல் ரிட்டைர்மெண்ட் மேட்ச்னு டேரெக்டாக வச்சு முடிப்பாங்க. எப்படி கோல்டு பெர்குக்கு ஸோ எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் சடன்லி கொண்டு வந்து அவரை ரிட்டைர்மெண்ட் மேட்ச் விளையாடி அனுப்புனாங்களோ, ஸோ அந்த மாதிரி இப்போ கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிற ஏஜே ஸ்டைல்ஸ் அப்படியே விளையாடிட்டு இருப்பார். போகிற பார்க்கல ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே அல்லது ஒரு மாதம் ஒரு வாரத்துக்கு முன்னே கூட ஸோ அவருக்கான கடைசி மேட்ச் இன்றைக்கி நடக்க போகுது. ஸோ அதை நீங்கள் அப்படின்னு சொல்லி ஸோ அதை வந்து ப்ரொமோட் பண்ணி முடிப்பாங்க. ஸோ ஜா நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ்க்கும் மேக்ஸிமம் வந்து அந்த ரிட்டைர்மெண்ட் டூர் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்காரு. அதாவது எனக்கு அந்த அப்படி ஒரு ரிட்டைர்மெண்ட் டூரே வந்து தேவை கிடையாது. ஸோ அந்த டூர் இல்லாமலே நான் வந்து எல்லாம் சாதிச்சிட்டேன் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்காக தனியாக வந்து அவருக்குன்னே ரிட்டைர்மெண்ட் டூரை நடத்தி ஸோ அதுக்காக அவருக்குன்னு சொல்லி ஸோ நிறைய ஸ்பாட்டு ஒதுக்குறதே தேவையில்லை, எனக்கு போதுமான விஷயங்கள் டபிள்யூடபிள்யூல நான் சாதிச்சிட்டேன், அதனால எனக்கு ரிட்டைர்மெண்ட் டூரே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்த அப்டேட் யாரோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பியங்கா பெலாரை பற்றி தான். ஸோ பியங்கா பெலாருக்கு வந்து இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் வந்து ஸோ ஒரு த்ரிபிள் த்ரெட் மேட்ச்சில் வந்து ரெசல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் வந்து நம்ம பியங்கா பெலாரோட விரல்களில் வந்து இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. பட் அந்த இன்ஜுரி ரொம்ப சிவியராக இருந்தனால இப்போ அவங்க வந்து ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஆறு மாதத்துலேயும் ஸோ அவங்க வந்து இன்ஜுரி வந்து இன்னும் கிளியர் ஆகலை. இப்போ அவங்க இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஓரளவு வந்து அந்த இன்ஜுரி வந்து கிளியர் ஆகிடுச்சு. ஸோ நான் நம்புகிறேன் கூடிய சீக்கிரத்தில் வந்து ஸோ நான் தர திரும்பவும் வந்து ரெஸ்லிங் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி பியாங்கா பெலர் அவங்களோட ரிங் ரிட்டர்னை வந்து டீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக பியாங்கா பெலர் ரீசெண்ட் டைமில் அவங்களோட ஒரு பிக்கை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து, அதாவது ரிங்கில் வந்து அவங்களோட கெட்டப்பே வேறு மாதிரி இருக்கும், லாங் ஹேரு. ஸோ அதுக்கப்புறமா ரெஸ்லிங்கில் அந்த போடுற கியர்ஸு, அதுக்கப்புறமா வந்து அந்த லிப்ஸ்டிக்கு, ஸோ அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. இப்போ வந்து அவங்க ஹோமில் இருக்கிறதுனால ஸோ ஒரு நேச்சுரல் கலராக இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் கழித்து பியாங்கா பெலர் இந்த மாதிரி பார்க்குறேன். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து ஒரு ஒரு ப்ரோமோ வந்து டபிள்யூ டபிள்யூல கட் பண்ணியிருப்பார். ஸோ அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஸோ இப்போ நான் இருக்கிற கம்பெனிலே வந்து நிறைய பேர் வந்து ஸோ நான் இந்த கம்பெனியில் இருக்கிறது பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ நான் இந்த கம்பெனியில் இருக்கக்கூடாது, நான் வந்து வெளியே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ நிறைய பேர் நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்த சொல்லியிருந்திருப்பாப்புல. ஸோ உடனே ஃபேன்ஸு என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸோ அவன் ட்ரிபிள் ஹெச் தான் காரணம், ஸோ ட்ரிபிள் ஹெச் தான் நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து கண்டுக்கிடுறது இல்லை, ஸோ அதனால தான் நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, ஸோ ட்ரிபிள் ஹெச்சுக்கு தான் நம்ம ஏஜே ஸ்டைல்ஸ் கம்பெனியில் இருக்கிறது பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஸோ ஃபேன்ஸு அவங்களுக்கு அவங்களே வந்து ஒரு விஷயத்த வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது இன்டர்நெட்லேயும் வைரல் ஆகிட்டு இருந்து. ஸோ இப்போ அதை கிளாரிஃபை பண்ணிருக்காரு ஏஜே ஸ்டைல்ஸ். அவர் அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் சொன்னது உண்மை தான், நான் அந்த கம்பெனியில் இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு பிடிக்கல, ஸோ அதை நான் ஓப்பனாக அது யாருன்னு நான் என்னால் சொல்ல முடியாது, பட் நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஸோ நிறைய பேர் வந்து ஸோ நான் வந்து ட்ரிபிள் ஹெச் தான் சொல்லியிருக்கேன், ஸோ ட்ரிபிள் ஹெச் தான் நான் அந்த கம்பெனியில் இருக்கிறது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஸோ நிறைய பேர் வந்து இன்டர்நெட்டில் பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். பட் அது நான் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், ஸோ நான் சொன்னது உண்மை தான், பட் அது ட்ரிபிள் ஹெச் கிடையாது. நான் ட்ரிபிள் ஹெச்சை பற்றி சொல்லலை. ஸோ ட்ரிபிள் ஹெச்சுக்கு எனக்கு எந்த ஒரு சண்டைகளும் எந்த ஒரு சச்சரவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஸோ ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணுறாரு. ஸோ வேறு இவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் வெளியே போனோன்னு ஏதாவது ஒரு கம்பெனி ஓனர் நினைப்பாங்களா? ஸோ அதனால அது ட்ரிபிள் ஹெச் கிடையாது. மற்ற சக ரெஸ்லர்ஸோ இல்லது ஏதாவது ப்ரொடியூசர்ஸ், ஸோ அங்கே இருக்கிற சில அத்தாரிட்டிஸ்க்கு பார்த்திங்கன்னா மேபி இருக்கலாம். பட் அதை ஏஜே ஸ்டைல்ஸ் அவங்களோட நேமை எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஸோ ரீசெண்ட் டைமில் வந்து நம்மளுடைய மேட் ஹார்டி வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறது மாதிரி. ஸோ அதாவது இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம டாமினிக் மிஸ்டீரியோக்கும் நம்ம ஜான்சனாவுக்கும் தான் ஸோ ரிட்டைர்மெண்ட் மேட்ச் நடக்கும். ஸோ அதில் ஃபைனலி அவர் வந்து ஸோ ஜான்சனை வந்து ஜெயிச்சு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகி ரிட்டைர்மெண்ட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். பட் அந்த மேட்ச் கொஞ்சம் நேரத்தே நடந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச ஜான்சனாக டைட்டிலாக வின் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ அதெல்லாம் கதை கிடையாது. ஃபேன்ஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது ஸோ ஒரு சின்ன பையன் நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ, ஸோ அவர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டை வந்து ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னா ஸோ அது யார் சிலவங்க வந்து மூவ் பண்ணுவாங்க, ஸோ சிலவங்களாம் நம்ம ஏற்றுக்கிட மாட்டோம். பட் டாமினிக் மிஸ்டீரியோன்னா எல்லோரும் ஏற்றுக்கிட்டோம். ஸோ அது எதற்காக? ஸோ அதுதான் திறமைங்கிறது. ஸோ அவர் அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டன்ஷியல் ஒரு ஹீல் டர்ன் பண்ணதுனால ஸோ எல்லோரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம மேட் ஹார்டி வந்து டபிள்யூ டபிள்யூ சேர்ந்த யங் ஸ்டார்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஸோ உதாரணமாக டபிள்யூ டபிள்யூ பெர்ஃபார்மன்ஸ் சென்டரில் ட்ரைனிங் எடுத்துக்கிறவங்க, ஸோ என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கரியரை பில்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை ஃபேன்ஸ் எல்லாருமே ஏற்றுக்குப்பாங்க. ஸோ எவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மேட்சஸ், எவ்வளோ பெரிய ரெசல்மேனியாவாக இருந்தாலும் ஸோ நீங்கள் அதில் பெர்ஃபார்ம் பண்ண நேரம் உங்களை ஏன் நீ அதில் லேட்ரான்னு கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸைட்டாக வந்து அவர் இப்படி சொல்லலை, இருந்தால் மேட்ரு இதுதான், இப்படி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஏன்னா ஸோ அந்த மேட்ச் வந்து தரமாக பேசப்பட்டுச்சுல. ஸோ ஜான்சன் வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகிட்டார். யார் தோக்கடிச்சு? டாமினிக் மிஸ்டீரியோ தோக்கடிச்சு. ஸோ அது ஒரு பெருமை. ஸோ அதுதான் ஒரு இது அப்படிங்கிற மாதிரி ஸோ ஃபேன்ஸ் வந்து மேட் ஹார்டி வந்து ஒரு தர இதை வந்து பேசியிருக்காரு. ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம ரே மிஸ்டீரியோ ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாரு. அதாவது இப்போ எடி கெரேரோ உயிரோடு இருந்திருந்து ஸோ டாமினிக் மிஸ்டீரியோட வளர்ச்சியை இந்த லெவலுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா ஸோ அதை பார்த்துருக்கணும், பார்த்துருந்தோம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ லிட்டரலாக அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு புரியாத மாதிரி சொல்கிறேன். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ எடி கெரேரோ இறந்து இருபது வருஷம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் ஸோ இப்போ மட்டும் நம்ம எடி கெரேரோ இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து அவன் அவனாக இருந்திருப்பான். ஸோ அவன் தயவில் வந்து நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ ஹீல் டர்ன் பண்ணியிருப்பான். ஸோ அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த டைமில் வந்துருந்து டபிள்யூ டபிள்யூ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோரி லைன் ஞாபகம் இருக்கும். ஸோ அதாவது டாமினிக் மிஸ்டீரியோ, அதாவது எடி கெரேரோக்கும் ரே மிஸ்டீரியோக்கும் ஒரு ஸ்டோரி லைன் நடந்துட்டுருக்கும், ஒரு ரைவல்ரி நடந்திருக்கும். ஸோ அதில் டாமினிக் மிஸ்டீரியோ வச்சு தான் ஒரு இது போயிட்டுருக்கு. அதுதான் இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ என்னன்னா, ஸோ எடி கெரேரோ வந்து நம்ம டாமினிக் கிட்ட சொல்லுவார், ஸோ நீ ஒன்றும் ரேயோட பையன் கிடையாது, நீ என் பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஸோ அந்த ஸ்டோரி லைன் ஞாபகம் இருக்கா? ஸோ அதை தான் இவர் இப்போ சொல்கிறாரு. ஸோ இப்போ இருந்திருந்தால் இப்போ நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ என்ன சொல்லியிருக்காரு, ஸோ எடி கெரேரோ தான் என்னோட அப்பா, நீ கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஹீல் டவுன் பண்ணியிருக்காரு. ஸோ எடி கெரேரோ உயிரோடு இருந்திருந்தால் இதே மாதிரி தான் ஸ்டோரி லைன் கண்டினியூ ஆகிருக்கும். அதுவும் நம்ம எடி கெரேரோ சொல்லியிருப்பார். ஸோ அவர் தயவில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லி இவர் ஹீல் டவுன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவனும் உன் அப்பா கிடையாது, நான் தான் உன் அப்பா, நீ என் கூட வந்து சேர்ந்துக்கன்னு சொல்லி ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஹீல் டவுன் பண்ணி ரேக்கு அகேன்ஸ்டாக ஸ்டோரி லைன் பண்ணியிருப்பாங்க. பிளானில் இருந்த ஒரு சில விஷயங்கள் சேஞ்ச் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ரே மிஸ்டீரியோ வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ரேக்கு இன்னும் ஆசை இருக்குது, அவரோட உயிருக்கு உயிரான நன்மை, அவரோட பையனோட வளர்ச்சியில் ஒரு பங்கு விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. வரக்கூடிய ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கு வந்து இது வரைக்கும் என்னென்னலாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கோடி ரோட்ஸ் வந்து அப்பியர் ஆக போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் எம்எஃப்டியோட ஒரு அப்பியரன்ஸ் இருக்க போகுது. அதுக்கப்புறம் you எல்ஜிஆர் டிராகன் வந்து அவரோட யூஎஸ் சாம்பியன்ஷிப்புக்கான ஓப்பன் சேலஞ்ச் வந்து பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் ஜேட் கார்கில் விசிஸ் பி ஃபேபுக்கான ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதுக்கப்புறம் த மிஸ் விசிஸ் ஜே உசாய்க்கான அந்த last time is now tournament நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் L A Knight versus mystery opponent, அதாவது ஒரு மிஸ்ட்ரி ஆப்பனண்ட் வர போகிறாரு. ஸோ அவருக்கான அந்த last time is now tournament வந்து நடக்க போகுது. ஸோ இவ்வளோ நேரத்துக்கு இவ்வளோ தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே மீ ஏதாவது கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ஸோ அடுத்ததாக
அடுத்ததாக நம்மளுக்கு இப்போ ஒரு ரிப்போர்ட் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ ஜான்சனோட ஃபைனல் ஆப்போனண்ட் அவரோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்ச்சில் யாராக இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ரூமர் ரிப்போர்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ குறிப்பாக நம்ம ஜான்சனாவை பொறுத்த வரைக்கும் இந்த லாஸ்ட்டு டைமை தவிர, அதாவது அந்த ரிட்டைர்மெண்ட் டூரில் இருக்கார்ல, ஸோ அதுக்கு முன்னெல்லாம் வந்து அவர் யங் டேலண்ட்ஸை வளர்த்து விட்றாரு. ஸோ எவ்வளோ பெரிய ரெஸ்லராக இருந்தாலும் அவர்கிட்ட தோற்று பார்த்தீங்கன்னா, அதாவது வருஷத்துக்கு ஒரு மேட்ச்சில் அதாவது அதையும் தோற்று பார்த்தீங்கன்னா அவங்கள வளர்த்து விடுவார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரில் அவர் ஜெயிச்சுட்டு போவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ அந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிக்கிறவங்க ஜான்சனோட ஃபைனல் ஆப்போனண்ட்டாக இருக்க போகிறாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் ஹைலி பாசிபிள் இருக்குது அவர் தோற்று தான் வளர்த்து விடுவார். ஸோ அப்படி வந்து யார் அந்த ஃபைனல் டோர்னமெண்ட்டில் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அதில் ரொம்ப பவராக இருக்கிறது குந்தர் தான். குந்தர் விசஸ் ஜான்சனாக்கான மேட்ச் தான் ஃபைனல் மேட்சாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் இந்த ரூமரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஜான்சனாக தான் வளர்த்து விடக்கூடிய ஆள். ஸோ அதாவது அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார்ஸ்லேருந்து யாராவது ஒருத்தர் தான் இந்த ஃபைனல் டோர்னமெண்ட்டில் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் ஜான்சனா அந்த என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார்ஸை தோற்று அவரை வளர்த்து விடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய திறமையாக இந்த மிஸ்ட்ரி ஆப்போனண்ட்டில் யார் இந்த அப்ப இந்த என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார் வர போகிறாங்கன்னு தெரில. ஸோ குந்தரையும் தோக்கடிச்சு ஃபைனலுக்கு போகிற ஒரு திறமைசாலி யார் அப்படிங்கிறது எனக்கு தெரில. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். ஸோ இப்போ இந்த ரிப்போர்ட் படி அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ ஜான்சனோட கடைசி மேட்ச் ஒரு என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார் கூட தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. Former three time United States champion வந்து ஸோ ஏடபிள்யூல வந்து ரீசைன் பண்ணியிருக்காரு. அதாவது ஆல்ரெடி அவர் அங்கே வே ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து ரீசைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது வேறு யாரும் இல்லை, நம்ம எம்விபி தான். ஸோ அவர் திரும்பவும் வந்து ஏடபிள்யூல ஒரு புது கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. டைமில் டேவிட் ஓட்டுங்கா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராக் மட்டும் திரும்ப டபிள்யூடபிள்யூக்கு வந்தால் ஸோ அவரோட ஃபைனல் பாஸ் கேரக்டர் இருக்குல்ல, ஸோ அதுக்கான ஒரு ப்ராப்பர் கன்க்ளூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம ஃபைனல் பாஸ் ராக் அந்த கேரக்டருக்கான ஸோ ஒரு அடிப்படை இது தெரியலை. ஸோ சும்மா இருந்தார், ஜான்சனாக ஹீல் டர்ன் பண்ண வச்சார், அதுக்கப்புறம் போயிட்டார். ஸோ அவர் எதுக்காக வந்தார், ஸோ அவர் என்ன பர்பஸ்க்காக வந்து அந்த ஃபைனல் பாஸ் கேரக்டர் எடுத்தார், ஸோ அதுக்கான முடிவு என்ன, அந்த கேரக்டர் எப்படி முடிஞ்சு, ஸோ ஒன்றுமே கிடையாது. சும்மா வந்தார், ஹீல் டர்ன் பண்ண வச்சார், போயிட்டார். பட் ராக் அதுக்கு ஒரு கே ஒரு பதிலையும் சொல்லிட்டார். ஸோ அது வேறு நாங்கள் அந்த டிக்கெட் சேல்ஸ் விற்கிறதுக்கு, ஸோ அதுக்கப்புறமா வியூவர்ஷிப்பாக ஏற்றுறதுக்காக மொத்தம் தான் பண்ணோம். ஸோ இதுக்கு மேலே வரக்கூடாது வராது அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாரு. ஸோ இருந்தாலும் இவர் வந்து சொல்கிறது ஒரு வாஸ்தவம் தான். ஏன்னா ஒரு கேரக்டர்னு வந்துட்டுனா ஸோ அதுக்கு ஒரு முடிவு இருக்கணும், ஸோ அதுக்கான ஒரு பர்பஸ் இருக்கணும். ஒன்றும் இல்லாமல் திடீர்னு ஒரு காலம் முளைச்சிருச்சு அப்படின்னு என்னது சொல்கிறேன். ஸோ அதுதான் ஃபைனல் பாஸ் கேரக்டர். ஸோ அதுக்கான ஒரு ப்ராப்பர் கன்க்ளூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்கிறாரு. பட் அது நடக்காது கண்டிப்பாக.
ஏன்னா அந்த
ஃபைனல் பாஸ் கேரக்டர் அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு விஷயம். அது திரும்ப வந்ததுலேருந்து நிறைய விஷயம் நல்லா நடந்துச்சு. ஸோ ஒழுங்காக போகாத டபிள்யூடபிள்யூ மேலே ஒரு ஆவலை பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஏற்படுத்தினது ராக்கு தான். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை சடன்லி வந்து ஒன்றுமே இல்லாமல் அதை ட்ராப் பண்ணது யாராலையும் ஏற்றுக்கிட முடியாது தான். பட் அது ராக்கு திரும்ப வரணும். பட் ராக்கே அது திரும்ப வராத மாதிரி தான் பேசியிருக்காரு.
அடுத்தது
நம்ம இப்போ மெயின் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணானா பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆளில் போடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணலான்னா பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணலான்னா பண்ணிக்கிடுங்க. ஸோ இப்போ ஒரு சந்தோஷமான இந்த விஷயம், டிஎன்ஏவை சேர்ந்த ஜோ ஹென்ரி வந்து இப்போ அஃபிஷியலி வந்து ஒரு டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லராக மாறிட்டார். ஏன்னா அவர் டபிள்யூ டபிள்யூவில் ஒரு கான்ட்ராக்டை வந்து சைன் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த கான்ட்ராக்டை சைன் பண்ணதுனால அவரும் இப்போ அஃபிஷியலி வந்து டபிள்யூ டபிள்யூ சூப்பர் ஸ்டாராக மாறிட்டார்.
ஏன்னா
ஏற்கனவே வந்து டபிள்யூ டபிள்யூக்கு ஜோ ஹென்ரி மேலே ஒரு கண் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் சும்மா விடுவாங்களா? ஸோ டிஎன்ஏல மேபி அவருக்கு கான்ட்ராக்ட் முடிஞ்சிருக்கலாம். ஸோ அதனால் ஒரு புது கான்ட்ராக்டை ஜோ ஹென்ரிக்கு வந்து ஆஃபர் பண்ணி இப்போ அவரை வந்து கம்பெனியில் எடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே இப்போ அவர் வந்து டபிள்யூ டபிள்யூ சூப்பர் ஸ்டாராக அஃபிஷியலி மாறிட்டார்.
ஸோ அடுத்தது.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான எலிமினேஷன் சேம்பருக்கான அஃபிஷியல் போஸ்டர் வந்து வெளியே விட்டுட்டாங்க. ஸோ சாட்டர்டே ஃபெப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்காகோவில் வந்து நடக்க போகுது. போஸ்டரில் நம்ம ரோமன் ரெயின்ஸ் இல்லை, பட் சிஎம் பங்க் வந்து இதில் மெயின் கார்டாக பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம கோடி இருக்கிறாரு. மீதி இருக்கிறவங்க நீங்களே பார்த்துக்கோங்க. ரோமன் ரெயின்ஸும் மேபி லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா.